பகீரதன் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட போது தமது முன்னோர்கள் 60,000 பேருக்கு நடந்ததை தெரிந்து கொண்டார். கங்கையை பூலோகம் கொண்டு வர பிரம்மதேவரை நினைத்து காட்டில் கடும் தவம் இயற்றினார். இவரின் தவத்தில் மகிழ்ந்த பிரம்மதேவர் கங்கையை பூமிக்கு அனுப்ப இசைந்தார். விண்ணுலகம் சென்று அங்கே கங்கையை பார்த்து வணங்கி தன் முன்னோர்களின் வரலாற்றை கூறி அவர்கள் நற்கதி அடைய கங்கை பூமிக்கு வந்து தன் முன்னோர்கள் மோட்சமடைய உதவ வேண்டும் என வேண்டிக் கொண்டான். அதற்கு கங்கை, Bhagiratha, நான் பூமிக்கு வரச் சம்மதிக்கிறேன். ஆனால் நான் விண்ணில் இருந்து பூமிக்கு வருகையில் அந்த வேகத்தை பூமி தாங்க மாட்டாள். நான் வரும் வேகத்தை என்னால் குறைக்கவும் இயலாது. என்னை எவரேனும் தாங்கி பிடித்து மெல்ல மெல்ல பூமியில் விட ஏற்பாடு செய்தால் நான் வருகிறேன் என்று கூறினாள். பகீரதன் மகாவிஷ்ணுவை வேண்ட அவர் இச்செயலீசன் ஒருவரால் மட்டுமே இயலும். அவரே கங்கையை கட்டுப்படுத்த வல்லவர். அவரை தியானித்து தவம் செய்து அவர் அருளை பெறு என்று கூறினார். பகீரதன் ஈசனை குறித்து தவம் செய்தான். மனம் மகிழ்ந்த ஈசனும் அவனுக்கு காட்சி அளித்து, Bhagiratha, உன் தவம் குறித்து மகிழ்ச்சி அடைந்தோம். கங்கை பூமிக்கு வரும்போது எனது சடையை விரித்து பிடிக்கிறேன். கங்கை அதிலே குதிக்கட்டும். அதிலிருந்து அவளை கீழே பாய்ந்து தவழச் செய்து விடுகிறேன் என்றார். பகீரதனும் கங்கையிடம் ஈசனின் உதவியை குறித்து தெரிவிக்க அவளும் மகிழ்வோடு சப்தமிட்டுக் கொண்டு பூமியை நோக்கி வேகமாக பாய்ந்து வந்தாள். ஈசன் தன் சடையை விரித்து பிடித்தார். அப்போது கங்கைக்குள் அகங்காரம் புகுந்தது. நான் மிகவும் வேகமாக வருகின்றேன். என் ஆற்றலையும் வேகத்தையும் இந்த ஈசனால் தாங்க இயலுமா என யோசித்தாள்.